டெல்லியில் மன்றாடிய செந்தில் பாலாஜி, என்னை விட்டுடுங்க ப்ளீஸ். நள்ளிரவில் டெல்லியில் நடந்த சம்பவம். அமைச்சர் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான கதிரானந்திற்கு சொந்தமான இடங்களில் கடந்த ஜனவரி மாதம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இரண்டு நாட்கள் நடந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்டது. அதைத் தொடர்ந்து அன்றைய நாளின் இரவே திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுடன் சேர்ந்து டெல்லி சென்று சென்னை திரும்பினார் அமைச்சர் துரைமுருகன். தற்போது அதே பாணியில்தான் அமலாக்கத்துறையின் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு வெளியான சில தினங்களிலேயே இரவோடு இரவாக அமைச்சர் செந்தில் பாலாஜி டெல்லி சென்று திரும்பியுள்ளார். மாலை ஆறு மணிக்கு சென்னையிலிருந்து டெல்லி சென்ற செந்தில் பாலாஜி மறுநாள் காலை ஆறு மணிக்கு டெல்லியிலிருந்து சென்னை திரும்பினார். இந்த இடைப்பட்ட பன்னிரண்டு மணி நேரத்தில் டெல்லியில் நடைபெற்றது என்ன என பலவித யூகங்கள் கிளம்பியுள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சர் பொறுப்பில் இருப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருந்த நிலையில் சட்ட வல்லுநர்களோடு முக்கிய ஆலோசனை நடத்துவதற்காக செந்தில் பாலாஜி டெல்லி சென்றதாக கூறப்படுவது உண்மை இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது செந்தில் பாலாஜி சட்ட வல்லுநர்களோடு ஆலோசனை நடத்த வேண்டும் என்றால் அவர்களே டெல்லியிலிருந்து சென்னை வந்து செந்தில் பாலாஜியை சந்தித்து ஆலோசனை நடத்திவிட்டு சென்று விடுவார்கள். இந்த நிலையில் அமலாக்கத்துறை சோதனையை தொடர்ந்து அடுத்த கட்டமாக கைது நடவடிக்கைகளில் இறங்க உள்ளது. எனவே இதனை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது சிரமம் என்று நன்கு உணர்ந்த செந்தில் பாலாஜி நேரடியாக தன்னை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவிடம் சரண்டராகத்தான் சென்றார் என்று அரசியலில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு மிக நெருக்கமான ஒருவரை சந்தித்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கத்தான் டெல்லி சென்றதாகவும், ஆனால் அங்கே பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, நீங்கள் தப்பு செய்யவில்லை என்றால் எதற்கு பயப்பட வேண்டும் என டெல்லி பாஜக தரப்பில் செந்தில் பாலாஜியிடம் பேசக்கூட தயாராக இல்லை என தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மிகுந்த ஏமாற்றத்துடன் சென்னை திரும்பிய செந்தில் பாலாஜி அடுத்து என்ன நடக்கும் என்கிற திக் திக் மனநிலையில் ஒரு பக்கம் இருக்கையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி திடீர் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். தமிழக அரசியல் சூழல் பரபரப்பாக இருக்கும் பட்சத்தில் ஆளுநர் ரவி டெல்லிக்கு சென்றவர் மூன்று நாட்கள் தொடர்ந்து டெல்லியில் இருக்கும் அவர் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் குறித்த அறிக்கை பற்றி அமித்ஷாவிடம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் பட்சத்தில் திமுகவுக்கு எதிரான பல உத்தரவுகள் ஆளுநர் தமிழகத்திற்கு வந்த பிறகு போடப்படும் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தற்பொழுது நடந்த அமலாக்கத்துறை சோதனை மூலம் சிக்கிய ஆதாரங்கள் அடிப்படையில் காலதாமதம் செய்யாமல் ஏப்ரல் இறுதிக்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தூக்கி திகார் சிறையில் அடைக்க வேண்டும். அப்படி திகார் சிறைக்கு கொண்டு வந்தால்தான் செந்தில் பாலாஜிக்கு திமுக தலைமை குடும்பத்துடன் இருக்கும் தொடர்பு துண்டிக்கப்பட்டு செந்தில் பாலாஜி மூலம் பல உண்மைகள் வெளிவரும் என திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.